ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு குக்கிங் ரெசிபி பார்க்க போகிறோம். வெண்டைக்காயை வச்சு நல்ல சுட சுட சாதத்துக்கு ஒரு தொக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். வழுவழுப்பு சுத்தமாகவே இருக்காதுங்க. வெண்டைக்காய் பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க கூட நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இதை school and office lunch box கூட நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்கலாங்க. இப்போ எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. நான் வெண்டைக்காயை நைட்டே கழுவி வெளியே எடுத்து வச்சுட்டேங்க ஃப்ரிட்ஜில் இருந்து. இந்த மாதிரி ஈரப்பதமே இல்லாதப்ப நம்ம வெண்டைக்காயை கட் பண்ணோம் அப்படின்னா அந்த அளவுக்கு வழுவழுப்பு இருக்காதுங்க நம்ம ஃப்ரை பண்ணும்போது. இப்போ இப்போ அடுப்பில் கடாய் வச்சுக்கலாம். கடாய் நல்லா ஹீட் ஆனதுமே ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கடலை எண்ணெய் யூஸ் பண்ணியிருக்கேன். அடுப்பு ஹை ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதுமே நாம் கட் பண்ணி வச்சுருக்க வெண்டைக்காயை இதில் ஆட் பண்ணிக்கலாம். அடுப்பு ஹை ஃப்ளேமில் இருந்துச்சுன்னா சீக்கிரமாக வெண்டைக்காய் குக்காகி வந்துடுங்க. வெண்டைக்காய் நல்லா வணங்கி வரும்போதே வழுவழுப்பும் வருங்க. அந்த வழுவழுப்பெல்லாம் வரும்போது அடுப்பு ஹை ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். கடாய்க்கு அடியில் கருப்பு கலரில் அந்த வழுவழுப்பெல்லாம் நிற்கும். ஒரு பத்து நிமிஷம் கழித்து வெண்டைக்காய் நல்லாவே குக்காகி வந்திருக்கும். அதை தனியாக ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ அடுப்பில் இன்னொரு கடாய் வச்சு கடாய் ஹீட் ஆனதுமே ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுமே கடுகு கடுகு பொரிஞ்சதுமே நாலு பல்லு பூண்டு இடித்து வச்சுருக்கேன். அதையுமே இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயம் ரெண்டு வரமிளகாய் கிள்ளி சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுக்கிறேன். வெங்காயம் லைட்டாக வணங்கினதுமே நாலு தக்காளி நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கேங்க. அதையுமே இது கூட ஆட் பண்ணியிருக்கிறேன். தக்காளி உங்களுக்கு ஆப்ஷனல் தான், வேணும் அப்படின்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிடுங்க. நான் சாதத்துக்கு கூட பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு தக்காளி ஆட் பண்ணால் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதனால் தக்காளி ஆட் பண்ணியிருக்கேன். இது கூடவே ஸ்பைசஸ் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள், காரத்துக்கு தகுந்த அளவு மிளகாய்த்தூள், தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுக்கலாம். காரம் கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சுன்னா தான் சாப்பாட்டில் பிசைஞ்சு சாப்பிடும்போது டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். அதை மட்டும் பார்த்துக்கங்க. தக்காளி வணங்குறதுக்காக கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். தக்காளி நல்லா சுருளை வணங்கிருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம வதக்கி வச்சுருக்க வெண்டைக்காயை ஆட் பண்ணிக்கலாம். வெண்டைக்காயை ஆட் பண்ணதுமே நல்லா கிளறி விடுங்க.
இது கூடவே கொஞ்சமாக தேங்காய் துருவல், லைட்டாக கரம் மசாலா ஆட் பண்ணிக்கிறேங்க. ஃபைனல் டச்சாக நீங்கள் கரம் மசாலா ஆட் பண்ணிங்கன்னா டேஸ்ட்டு வந்து தனியாக சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். அதுக்காகத்தான் தேங்காய் துருவல் கரம் மசாலா சேர்த்ததுமே ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கிளறி விட்டிங்கன்னா நமக்கு வெண்டைக்காய் தொக்கு ரெடி ஆயிருச்சு. இந்த தொக்கை அப்படியே நல்லா சுட சுட சாப்பாட்டுக்கு சர்வ் பண்ணிங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய குக்கிங் வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னா என் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.